திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று அறுபத்து ஐந்து திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி எட்டு. பதினாறு வயது நிரம்பிய திருவாதவூரடிகளின் நற்குண நற்செய்கைகளை அரிமர்த்தன பாண்டியனார் பெரியோர்கள் மூலம் கேள்விப்படுகின்றார். திருவாதவூரிலே திரு அவதாரம் செய்த நம் தலைவர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் நற்குண நற்செய்கைகளை அந்த பாண்டியராஜன் பரீட்சித்து இவர் தகுதியுடையவர் என்று தெரிந்து கொண்டான். எனவே திருவாதவூரடிகளை தமக்கு முதன் மந்திரியாக இருக்கின்ற உத்தியோகத்தை கொடுத்தார் அரிமர்த்தன பாண்டியனார். திருவாதவூரடிகளின் தகுதியை பார்த்து இந்த கடல் சூழ்ந்த பூமியை பாதுகாப்பவர் இவரே ஆவார் என்றும், பெரிய பகைவர்களை ஓட்டி செங்கோலை முறைமையாக நடத்தும் தனது செங்கோலை நீதி வழுவாமல் செலுத்துகின்ற மாட்சிமை பொருந்திய முதன் மந்திரி என்கின்ற உத்தியோகத்தை நம் தலைவர் திருவாதவூரடிகளுக்கு கொடுத்தார் அரிமர்த்தன பாண்டியனார். அது மட்டுமல்ல, தென்னவன் பிரம்மராயன் என்ற ஒரு நாமத்தையும் அரிமர்த்தன பாண்டியன் நம் திருவாதவூரடிகளுக்குச் சூட்டினார். தென்னவன் பிரம்மராயன் என்று அருள் சிறந்த நாமம் மன்னவர் மதிக்க நல்கி வையகம் உய்வதாக மின்னவ மணிப்பூண் ஆடை வெண்மதிக் கவிகை தண்டு பொன்னவிர் கவிர் கவரி வேழம் அளித்தனன் பொருணை நாடன் என்பது அடுத்த பாடல். பொருணை நாடன் தாமிரபரணி நதி பிரவாகிக்கும் நாட்டை உடைய பாண்டிய மன்னன் இந்த உலகம் கடைத்தேறுவதற்காக நம் திருவாதவூரடிகளை முதன் மந்திரியாக நியமித்து அதோடு தென்னவன் பிரம்மராயன் என்ற அருள் சிறந்த நாமத்தை ஒரு சிறப்பு பெயரை சூட்டுகின்றார் அரசர். அதோடு மட்டுமல்ல, மற்றைய அரசர்களெல்லாம் நம் திருவாதவூரடிகளை நன்றாக மதிக்கும்படி நம் திருவாதவூரடிகளுக்கு ஒளி பொருந்திய நவரத்ன ஆபரணம், பீதாம்பரம் உள்ளிட்ட வஸ்திரங்கள், சந்திரன் போன்று இருக்கின்ற வெண்கொற்றக் குடை, முத்துச் சிவிகை, பொற்காப்பு விளங்கும் சாமரம், யானைகள் இவற்றையெல்லாம் கொடுத்து முதன் மந்திரியாக ஆக்கிக் கொண்டார் அரிமர்த்தன பாண்டியன். அரிமர்த்தன பாண்டியனார் என்ன நினைத்தார் என்றால், இந்த நாடு பாண்டிய நாடு தனக்கு கீழ் வாழ்வதை விட திருவாதவூரடிகளின் தலைமையின் கீழ் வாழ்வதே தன்னுடைய நாட்டிற்கு அதிக நன்மையை தரும் என்று இவைகளையெல்லாம் கொடுத்து தென்னவ பிரம்மராயன் என்ற பட்டத்தையும் சூட்டுகின்றார். தென்னவன் பிரம்மராயன் என்றால் பாண்டியனது பிராமண வர்ணத்திலே முதல் அதிபதியாக இருக்கின்றவர் என்று பொருள்.
இந்திரச் செல்வம் போல இயைந்துள இன்பம் எய்தி மந்திரத் தலைமை பூண்ட வண்புகழ் வாதவூரர் தந்திரத் தொகுதி சூழ தாரகா கணங்களோடு மந்திரத் தெளிந்து மண்மேல் அமர்ந்த வெண்மதியம் ஒத்தார். இவ்வாறு மந்திர தலைமை பூண்ட வண்புகழ் வாதவூரர் முதன் மந்திரியான உத்தியோகத்தை பெற்ற வளம் மிக்க புகழை உடைய திருவாதவூரடிகள் இந்திர சம்பத்தை போன்று தமக்கு கிடைத்த பெருஞ்செல்வத்தினாலே சேனைகளெல்லாம் தம்மைச் சூழ்ந்திருக்கும்படி பாண்டிய மன்னனது சபையிலே நடுநாயகமாக வீற்றிருக்கின்றார். திருக்கயிலையிலிருந்து திரு அவதாரம் செய்து வந்த நம் தலைவர் வாதவூரடிகள் விபூதியை உத்தூளனம் செய்த திருமேனியை உடையவராய் அரசனது அத்தாணி மண்டபத்திலே நடுநாயகமாக வீற்றிருக்கின்றார். அவரைச் சுற்றி அரசருடைய கணங்களெல்லாம் வீற்றிருக்கின்றன. இது எப்படி இருக்கின்றது என்றால், நட்சத்திர சமூகங்களோடு ஆகாயத்தில் இறங்கி பூமியிலே வந்திருக்கும் பூரண சந்திரன் போன்று திருவாதவூரடிகள் திகழ்ந்தார். திருவாதவூரடிகள் இன்பத்தாலும் தலைமையாலும் நிறத்தாலும் தந்திர தொகுதி சூழ்வதாலும் இன்னும் பலவற்றாலும் பூலோகத்தில் வந்த சந்திரன் போன்று திருக்காட்சி தருகின்றார். பெரும் கடன் நாக நீதி பெருக்கியே தருக்கு நல்கி இருங்கடகத்தோள் மேல் வைத்து ஈண்டருள் பூண்ட கோவும் கருங்கடநாகம் எட்டும் காளமா நாகம் எட்டும் பரம்கெட உலகபாரம் பறித்தனர் திருத்தமிக்கார் என்பது அடுத்த திருப்பாடல். நம் திருவாதவூரடிகள் முதன் மந்திரியாக பொறுப்பேற்று அரசியலை நடத்துகின்றார். பாண்டிய நாட்டை காத்து அருளுகின்றார். இந்த பாரத்தை திருவாதவூரடிகள் சுமந்ததனால் யாருடைய பாரமெல்லாம் நீங்குகின்றன என்று இந்த திருப்பாடல் கூறுகின்றது. பாண்டிய மன்னன் பெரிய கங்கணம் அணிந்த புஜங்களின் மீது இதுவரை இந்த பூலோகத்தை, பாண்டிய நாட்டை இந்த பாண்டிய மன்னன் தனது புஜங்களின் மேல் வைத்து தாங்கி அரசாண்டான். ஜீவகாருண்யத்தோடு அரசாண்டான். அப்படிப்பட்ட பாண்டியராஜனினுடைய பாரம் நீங்கியது திருவாதவூரடிகள் முதன் மந்திரியாக பொறுப்பேற்று அரசியலை நடத்தியதனால். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தை எட்டு யானைகளும் எட்டு நாகங்களும் தாங்குவதாக நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அஷ்டதிக் கஜங்கள் என்று போற்றப்படுகின்ற அந்த எட்டு யானைகள் ஐராவதம், புண்டரீகம், வாமனம், குமுதம், அஞ்சனம், புஷ்பதந்தம், சார்வபூமம், சுப்ரதீபம் என்று எட்டு யானைகள். அஷ்டமா நாகங்கள் என்பவை வாசுகி, அனந்தன், தக்கன், சங்கபாலன், குளிகன், பதுமன், மகாபத்மன், கார்கோடகன். இவ்வாறு எட்டு யானைகளும் அஷ்டதிக் கஜங்களும் அஷ்டமாநாகங்களும் இந்த பூலோகத்தை இதுவரை தாங்கி வந்தன. நம் திருவாதவூரடிகள் முதன் மந்திரியாக பொறுப்பேற்று கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை பாதுகாத்து வந்ததனால், தாம் இந்த பாரத்தை மேற்கொண்டதனால் அஷ்டதிக் கஜங்களும் அஷ்டமா நாகங்களும் தாங்கள் இதுவரை தாங்கி வந்த பூமி பாரத்திலிருந்து நீங்கி இன்பம் அடைந்தன. அப்படி சீர்திருத்த மிகுந்த திருவாதவூரடிகள் தமக்கு முக்கிய கடமையாக இருக்கின்ற ராஜநீதியை விருத்தி செய்து அரசனுக்கும் பிரஜைகளுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தார். தாமே இந்த பூமி பாரம் முழுவதையும் தாங்கினார் திருவாதவூரடிகள், தென்னவன் பிரம்மராயன் திருவாதவூர் அடிகள். அடுத்த திருப்பாடலிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் எவ்வாறு இந்த நாட்டை பாதுகாத்தார் என்று விளக்கப்படுகின்றது. காதலித்து அறம் செய்வோர்க்கு கவச்சமும் கண்ணும் ஆகி, ஏதிலர்க்கு இடும்பையாகி இறைஞ்சினர்க்கு இன்பமாகி, ஆதுலர்க்கு அன்னையாகி அரண் அடிக்கு அன்புமிக்கார் பூதலத்து இறைவன் ஆணை பொதுவர நடத்து நாளில் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. அரண் அடிக்கு அன்புமிக்கார், சிவபெருமானுடைய திருவடிகளுக்கு அன்பு மிகுந்த திருவாதவூரடிகள் இந்த நாட்டிலே விரும்பி தர்மம் செய்பவர்களுக்கு, அறத்தின் பாதையிலே தர்மத்தின் பாதையிலே நடப்பவர்களுக்கு திருவாதவூரடிகளை வஜ்ர கவச்சமாகவும் கண்களுமாக இருந்து பாதுகாக்கின்றார். கவச்சம் என்பது பகைவர்களது அம்புகள் தமக்கு துன்பம் செய்ய விடாமல் தடுத்து ஒரு வீரரின் சரீரத்தை பாதுகாப்பது கவச்சம். இந்த நாட்டில் தர்மம் செய்பவர்களுக்கு, தர்மத்தின் வழி நடப்பவர்களுக்கு திருவாதவூரடிகள் இதே போன்று கவச்சமாக இருந்து காது பாதுகாத்தார். மற்றைய பாவிகளிடமிருந்து விக்னங்கள் தர்மம் செய்பவர்களுக்கு வந்து சேராமல், மற்றவர்களிடமிருந்து தர்மம் செய்பவர்களுக்கு துன்பம் வந்து சேராமல் தடுத்து தர்மம் செய்பவரை பாதுகாப்பதால் அறம் செய்வோர்க்கு கவச்சமாகி என்று இந்த பாடலிலே வருகின்றது. அதோடு தீய நெறியிலே வருகின்ற துன்பங்களை காட்டி தடுத்து நன்னெறியிலே செலுத்தும் கண் போல பாவ நெறியிலே இருப்பவர்களுக்கு பாவ நெறி மூலம் வரும் துன்பங்களையெல்லாம் எடுத்துக்காட்டி அவர்கள் மேலும் அந்த பாவத்தின் வழியிலே செல்லவிடாமல் தடுத்து தரும நெறியிலும் செலுத்துவிக்கின்றார் திருவாதவூரடிகள். எனவே அவர்களுக்கு கண்ணாகி அருளுகின்றார் என்று திருவாதவூரடிகள் தம் நாட்டிலே இருக்கின்ற இருதிறத்தார்களுக்கும் இவ்வாறு நன்மையே செய்கின்றார். தம் அரசனான அரிமர்தன பாண்டியனை வழிபடுபவர்களுக்கு இன்பமாகி திகழ்கின்றார் திருவாதவூரடிகள். தம் அரசனுக்கு பகைவர்களாக இருப்பவர்களை தண்டித்து ஏதிலர்களுக்கு இடும்பையாகி இருக்கின்றார், துன்பமாகி இருக்கின்றார்.
ராஜநீதியின் வழி அமைந்து அதன்படி நடப்பவர்களை இனிய சொல் இனிய செயல் கொண்டு மகிழ்விக்கின்றார். எனவே அரசனுக்கு அதனை அரசனை வழிபடுபவர்களுக்கு என்று சொல்லி, அரசனை வழிபடுபவர்கள் என்றால் ராஜநீதியின் வழியே நடப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு இனிய சொல் இனிய செயல் கொண்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றார். ஆதுலர்களுக்கு ஒரு தாய் போல இருந்து ஆதரவு அளிக்கின்றார் நம் திருவாதவூரடிகள். அதுவும் இயற்கையான அன்பு கொண்டு ஆதுலர்களுக்கு, பலகீனர்களுக்கு, தீனர்களுக்கு அவர்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் கொடுத்து எப்போதும் பாதுகாத்து வருகின்றார். ஒரு தாயானவள் தன்னை விட தன் பிள்ளைகளையே நேசித்து பிள்ளைகளின் நன்மை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பாதுகாத்து வருவாள். அப்படிப்பட்ட தாய் போல இயற்கையாகவே அருள் கொண்டு ஆதுலர்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் கொடுத்து எப்போதும் தம்மை விட தம் கீழே வாழும் இந்த தீனர்களுக்கு பாதுகாப்பு அளித்து ஆதரவளித்து பாதுகாத்து வருகின்றார். எனவே ஆதுலர்க்கு அன்னையாகி என்று திருப்பாடலிலே வருகின்றது. இவைகளை ஒரு கடமை என்ற அளவிலே செய்யாமல் உள்ளபடியே உண்மையான அன்பு கொண்டு அருள் கொண்டு இவற்றை செய்து வருகின்றார் திருவாதவூரடிகள். எனவே இந்த திருப்பாடலிலே தென்னவன் பிரம்மராயன் திருவாதவூரடிகள் அறம் செய்வோரையும் இறைஞ்சினவரையும் ஆதுலரையும் நட்பினராகவும் பாவம் செய்பவர்களை பகைவராகவும் கொண்டு ஒழுகுகின்றார். ஆதுலரை பாதுகாத்தல் மற்ற எல்லாவற்றையும் விட உத்தம புருஷர்களுக்குச் சிறந்த இலக்கணம். எனவே அதனை கடைசியாக வைத்து கூறுகின்றார் ஆசிரியர். இவ்வாறு தென்னவன் பிரம்மராயன் திருவாதவூரடிகள் முதன் மந்திரியாக இருந்து அரசியல் நடத்தி கொண்டு வருகின்றார். இது அரிமர்த்தன பாண்டியன் தனக்கு கொடுத்த தொழில். எனவே அவற்றை சரிவர செய்து வரும் அதே வேளையிலே சிவாகம உணர்ச்சி மிகுந்தவராக திகழ்கின்றார் நம் தலைவர் திருவாதவூரடிகள். எப்படி என்றால் அதனை அடுத்த பாடல் தெரிவிக்கின்றது. பற்பல பொருளாய் உள்ள பாசமும் அதனை மேவி உற்பவ பேதமான உடம்பு உயிர் ஒடுங்குமாறும் அற்புத புத்தி முத்தி அளித்து அருளாலே மேலாம் தற்பரன் நடத்துமாறும் உணர்ந்தனர் சைவ நூலின் என்பது இந்த திருப்பாடல். பற்பல பொருளாய் உள்ள பாசமும், ஜனகம் தாரகம் போக்கியம் என்று நானாபேதமாய் விரிந்த பாசங்கள் அதனை மேவி உற்பவ பேதமான உடம்பு உயிர் ஒடுங்கும் ஆறும். அனாதியே அப்பாசத்தால் பந்திக்கப்பட்டு நால்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனிபேதமாகிய உடம்புகளோடு கூடி உயிர்கள் பிறந்து பின்னர் இறக்கின்ற தன்மையையும் மேலாம் தற்பரன் சமயக் கடவுளர்கள் எவரினும் மிக மேலாகிய சிவபெருமான் அருளால் தமது கைமாறற்ற திருவருளினாலே அற்புத புத்தி முத்தி அளித்து நடத்துமாறும் அவற்றுள்ளே அபக்குவ ஆன்மாக்களுக்கு இருவினைகளுக்கு ஈடாக கர்மங்களுக்கு ஈடாக தனுகரண புவன போகங்களை தந்து உதவியும் பக்குவ ஆன்மாக்களுக்கு ஞானம் வாயிலாக மோட்சத்தையும் கொடுத்து பஞ்ச கிருத்தியங்களையும் நடத்தியருளும் இறைவனாரது தன்மையையும் திருவாதவூரடிகள் சைவாகமங்களை ஓதி இவற்றை உணர்கின்றார். சந்தேக விபரீதமின்றி நன்கு தெளிகின்றார். இந்த திருப்பாடலிலே சைவாகமங்கள் பிரஸ்தாபிக்கின்ற திரிபதார்த்த உண்மை, அவை பதி பசு பாசம் என்கின்ற இந்த திரிபதார்த்தங்களின் உண்மைகளையும் அதிலே பதியானவர் எவ்வாறு பஞ்சகிருத்தியம் மூலம் பாசசக்தியை நீக்கி ஆன்மாக்களை ஆட்கொள்கின்றார் என்கின்ற உண்மை, இது சிவாகமங்கள் கூறுகின்ற உண்மை. அதனை இந்த ஒரு திருப்பாடலிலே வைத்து அருளுகின்றார் ஆசிரியர் கடவுள் மாமுனிவர். எனவே பாசம் என்பது பற்பல பொருளாய் விரிந்த பாசங்கள். பாசம் என்பதனை ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்றாகவும் இவற்றையே ஐந்தாகவும் ஆறாகவும் இன்னும் இவற்றினுடைய சக்திகளை பலவாகவும் விரித்து பேசுகின்றன ஆகமங்கள். இந்த திருப்பாடல் போலவே ஒரே பாடலில் பதிபசு பாச உண்மைகளை கூறுகின்ற பல திருப்பாடல்கள் நம் ஆன்றோர்கள் அருளியிருக்கின்றார்கள். அனாதி சிவன் உடைமையால் எவையும் ஆங்கே அனாதி என பெற்ற அணுவை அனாதியே ஆர்த்த துயர் அகல அம்பிகையோடு எவ்விடத்தும் காத்தல் அவன் கடனே காண் என்பது திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் திருவாக்கு. என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான், சந்ததமும் என்னை உன்னி பாரா மறைத்ததுவே பாசம் என்றான், இம்மூன்றும் ஆராய்ந்தவர் முத்தராம் என்பது பசுபதி பாச விளக்கம். எங்கும் இருக்கும் அறிவு நீ, ஏகமாய் அங்கங்கு உணர்த்தும் அறிவு நாம், பொங்கு மலம் மறைத்தல் மாயை மயக்கல் விகார பலமனைத்தும் கன்மமலம் பார் என்பது சிவபோகசாரம். சான்றவர் ஆய்ந்திடத்தக்கவாம் பொருள் மூன்றுள மறையலாம் மொழிய நின்றன ஆன்றதோர் தொல்பதி ஆருயிர் தொகை வான் திகழ் தழை என வகுப்பர் அன்னவே என்பது கந்தபுராண திருவாக்கு. பதிபசு பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி, பதியினைச் சென்று அணுகா பசு பாசம் பதி அணுகில் பசுபாசம் நில்லாவே என்பது திருமந்திரம். எனவே சைவ சித்தாந்த கொள்கைகளை விளக்கும் நூல்களெல்லாம் இந்த மூன்று பொருள்களை பற்றித்தான் பேசுகின்றன. பலகலை ஆகமம் வேதம் யாவையினும் கருத்து பதிபசு பாசம் தெரித்தல் என்று சிவப்பிரகாசம் கூறுகின்றது. நம் அறிவில் ஒரு ஆனந்தம் வந்தால் அதற்கு காரணமான பொருள் சிவம். இன்பப் பொருளை நாம் காண முடியாமல் தடை செய்கின்ற பொருள் பாசம். இந்த மூன்றையும் ஆராய்ந்தால் ஆய்ந்தால் முக்தர். இம்மூன்று பொருள்களை பற்றி அறிந்தவர்கள் எது உறவு எது பகை என்று தெரிந்து கொண்டு பகையிலிருந்து நீங்கி உறவை சார்வதினாலே அவர்கள் முக்தர் ஆவார்கள். எனவே பதி பசு பாசம் மூன்றையும் பகுத்து அறிந்தவரே முத்தர். பதி அது எதையும் பற்றாமல் நிற்பார். பசு ஏதாவது ஒன்றை பற்றித்தான் நிற்கும். பதியின் முகம் தெரியாவண்ணம் மறைப்பது பாசமாகும். பதி அது சிவம், அது சர்வ பரிபூரணமாய் எல்லாவற்றையும் ஒருங்கே அறிந்து நிற்பது. அடுத்ததாக ஆன்மா, அது பதியாகிய சிவம் உணர்த்த, அந்த உணர்த்தும் அறிவு உணர்த்த உணரும் அறிவை உடையது ஆன்மா. இது ஏகதேச அறிவை உடையது. பொங்கு மலம் அது ஆணவ மலம், அது நம் அறிவிலே பொங்கி நம் அறிவை மறைத்து நிற்கும் மலம் ஆணவம். மாயை என்பது மயக்கும், அறிவை மயக்கி நிற்பது அது மாயை. விகார பலம் அனைத்தும் கன்மமலம். ஆன்மாவிடம் இன்ப துன்பம் போன்ற மாறுதல், இந்த வேறுபட்ட உணர்வுகள் சுகதுக்கம் போன்ற இவைகளெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் கன்மமலம். இப்படி சான்றவர் ஆய்ந்திடத்தக்கவாம் பொருள் மூன்று. இந்த மூன்று பொருளை பற்றி எல்லோரும் படிக்க வேண்டும். மறைகளெல்லாம் இதனைத்தான் பேசுகின்றன. அனாதியான பதி, எண்ணற்ற உயிர்கள், உயிர்களை பந்தப்படுத்துகின்ற பாசம். இதிலே பதியைப் போலவே பசுவும் பாசமும் அனாதி. பசுவை பற்றியிருக்கின்ற பாசம் பதியை பந்திப்பது இல்லை. பந்திக்கப்பட்டு இருக்கின்ற பசு பதியை அடைந்தால் பந்தம் இதை விட்டு நீங்கிவிடும். பதி என்பது தானே எல்லாவற்றையும் ஒரு சேர ஒரே நேரத்தில் அறிவது, தானே அறிகின்ற அறிவு, ஒரு சேர அறிகின்ற அறிவு, பிறருக்கு அறிவிக்கின்ற அறிவு, அது எங்கும் வியாபகமான தூய்மையான அறிவு, நித்திய முத்த சுத்த சித் என்று பதியை சொல்வார்கள். இனி பசு என்பது இது அறிவித்தால் மட்டும் அறியும் இயல்பு உடையது உயிர்.
பசுக்களும் இந்த ஆன்மாக்களும் அறிவுடைய பொருள்தான். ஆனால் இறைவனை நோக்க ஸ்தூலமான அறிவை உடையவை ஆன்மாக்கள். அறிவித்தால்தான் அறியும், தானே எதையும் அறியாது இந்த ஆன்மாக்கள். அப்படி இந்த ஆன்மாக்கள் அறிவதற்கும் ஒரு வியஞ்சகம் வேண்டும், துணைப்பொருள் வேண்டும். அந்த வியஞ்சகத்தை கொண்டுதான் அறியும். அதையும் சோபான முறையிலேதான் அறியும். பெருமானைப் போல தொடர்ந்து அறியாமல் விட்டு விட்டு அறியும். ஒரு நேரத்தில் ஒரு பொருளைத்தான் அறியும் இந்த ஆன்மாக்கள். அப்படி அறிந்த பொருளை மறக்கும். இப்படிப்பட்ட அறிவு உடையது உயிர்கள் ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்களை ஸ்தூல சித் ஸ்தூல சத் என்று சிவஞான சித்தியார் சொல்கின்றது. இறைவன் அதிசூக்ஷ்ம சித், நித்திய முத்த சுத்த சித், அது சிவசத் என்று இறைவனை பற்றி சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இனி மூன்றாவது இருக்கின்ற பாசமோ அது அறிவித்தாலும் அறியாத ஜடப்பொருள். ஆனாலும் அது நித்த பொருள், அறிவே இல்லாத ஜடம். எனவே இந்த பாசம் என்பது முற்றிலும் ஜடப்பொருளாக இருக்கின்றது. இவ்வாறு பதி பசு பாசம் என்ற இந்த மூன்று பொருள்களிலே இறைவனாகிய பதி உயர்ந்த பொருள், மேற்பொருள் என்றும், ஆன்மாக்கள் இடைப்பொருள் என்றும், பாசம் கீழ்ப்பொருள் என்றும் அறிவின் அடிப்படையிலே பகுப்பது சைவ சித்தாந்தம். இறைவன் பதி மேல் பொருள் என்பதினாலேயே இறைவனினுடைய வியாபகத்துக்குள் தான் பசுவும் பாசமும் இருக்கின்றன. பதி பசு பாசம் மூன்றுமே நித்திய பொருட்கள். எனவே நித்திய பொருட்கள் என்பவை வியாபக பொருட்களாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் இந்த மூன்று பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய வியாபகத்திலே வேறுபாடு உண்டு. இறைவனுடைய வியாபகம் என்பது அது ஔபஷ்யலேட்டிக வியாபகம். இறைவனினுடைய வியாபகம் அது எல்லா பொருட்களிலும் உள்ளும் புறமும் நிறைந்த பூரண வியாபகம். அதனை ஔபஷ்யலேட்டிக வியாபகம் என்று சாஸ்திரங்கள் கூறும். பசுக்களினுடைய வியாபகம் அது வசித்திட வரும் வியாபகம் என்றும், ஜடமாகிய பாசத்தின் வியாபகம் அது புற வியாபகம் மட்டுமே உடையது என்றும் இந்த பதிபசு பாசம் என்ற மூன்று பொருள்களுக்கும் இருக்கின்ற வியாபகத்திலேயும் வேறுபாடு காட்டுவது சைவ சித்தாந்தம். ஆன்மாக்கள் எண்ணற்றவை, ஆனால் பதி ஒருவன்தான். பாசம் என்பது ஜடப்பொருள், அதனை ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்றாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.